srimad Bhagavad Gita மூன்றாவது அத்தியாயம் karma yogam, ஸ்லோகம் இருபது. முதலில் ஸ்லோகத்தை பார்த்துவிட்டு அர்த்தம் என்னவென்று பார்க்கலாம். கர்மண்ணைவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயஹ லோகசங்கிரகமேவாபி சம்பஷ்யன் கர்த்துமர்ஹசி. பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, ஜனகர் முதலிய ஞானிகளும் கர்மண ஏவ பற்றின்றி கர்மங்களை செய்ததன் மூலமே சம்சித்திம் சிறந்த பேற்றையும் புகழையும் ஆஸ்திதாகா அடைந்தனர். அவ்விதமே லோக சங்கிரகம் உலகத்திற்கு வழிகாட்டுவது என்பதை சம்பஷ்யன்னு நன்கு மனதில் பதிய வைத்துக்கொண்டு துவம் அபி நீயும் கர்த்தும் ஏவ கர்மங்களை செய்வதுதான் இப்பொழுது அர்ஹசி உனக்கு உரிய செயலாகும். ஜனகர் முதலிய ஞானிகள் என்று ஏன் குறிப்பிடுகிறார் பகவான்? ஏனென்றால் க்ஷத்ரியர்களை காண்பித்தால்தான் க்ஷத்ரியனான அர்ஜுனனுக்கும் எது தர்மம், எது நாம் செய்ய வேண்டிய கர்மம் இப்பொழுது, எது சரியானது இப்பொழுது என்று அவனுக்கு புரியும். ஜனகர், ரிஷபதேவர் இப்படிப்பட்ட பல சிறந்த சூரிய வம்ச சந்திர வம்ச க்ஷத்ரியர்கள் அனைவரும் பற்றற்று தன்னுடைய பணியான க்ஷத்ரிய தர்மத்தை, அதாவது தன் மக்களை பேணி காப்பதை, யுத்தம் செய்வதை செய்து கொண்டு வந்தனர். அவர்கள் பற்றில்லாமல் செய்தார்கள் என்பது எப்படி நமக்கு தெரிகிறது என்றால், தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற நான்கு அங்கங்களை கூடிய ஒரு மனிதனின் வாழ்வை அந்த க்ஷத்ரிய வீரர்கள் முழுமையாக வாழ்ந்திருக்கின்றனர். எப்படியென்றால், அவர்கள் தங்களுடைய புதல்வர்கள், அதாவது இளவரசர்கள் வயதிற்கு வந்த பிறகு அவர்களுக்கு பட்டம் சூட்டிவிட்டு முடி சூட்டிவிட்டு வானப்பிரஸ்தனாக பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் அனைத்து செல்வங்களையும் சுக போகங்களையும் துறந்துவிட்டு இந்த பிறவிக்கான பிரயோஜனமான ஞானத்தை அடைவதற்காக வனத்திற்கு வானப்பிரஸ்தமாக எந்தவித உடைமைகளையும் இல்லாமல் யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் சென்று விடுவார்கள். ஆனால் தன் பணியை செய்யும் பொழுது, தான் ராஜாவாகவும் சக்கரவர்த்தியாகவும் இருக்கும் பொழுது யுத்தம் செய்து தன் மக்களை காப்பதில் என்றும் பின்வாங்கியது இல்லை. அதற்காக நான் தான் சக்கரவர்த்தி என்ற அகம்பாவத்தோடு மக்களையும் எதிரிகளையும் அண்டை நாட்டு மன்னர்களையும் மக்களையும் துன்புறுத்தியதும் இல்லை. சரி, ஒரு க்ஷத்ரியனுடைய வாழ்க்கை, தர்மம், கர்மம் ஒரு சாதாரண மனிதனான கலியுகத்தில் இருக்கும் நமக்கு எப்படி பொருந்தும் என்றால், நமக்கு நம் குலத்தில் உள்ள முன்னோர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? நம்முடைய பெரியோர்களும் முன்னோர்களும் பாட்டன்மார்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட குல தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கைவிடாது நாம் வாழ வேண்டும்.
இந்த சம்பிரதாயங்கள் மூடத்தனம், இந்த பழக்க வழக்கங்கள் பத்தாம் பசலித்தனம் என்று முன்னோர்களது வாழ்க்கை முறையை குறை கூறி சிறுமைப்படுத்தி அவர்கள் குலத்திலேயே உதித்துவிட்டு ஜனித்துவிட்டு அவர்களையும் இழிவுபடுத்தி நம் வாழ்க்கையையும் நாம் வீணடித்து கொள்ளக்கூடாது. ஒரு மனிதனாக நாம் எவ்வளவு சுகம், சௌக்கியம், சொத்துக்கள் பெற்றிருக்கிறோம், எவ்வளவு சந்ததிகள், உடைமைகள், செல்வங்கள் பெற்றிருக்கிறோம் என்பது நம்முடைய கர்மாவை பொறுத்தும் பகவானின் அனுகிரகத்தை பொறுத்தும் ஏதோ ஒரு நாடகத்திற்காக இங்கு அளிக்கப்பட்டது. அதனால் அது தன்னுடைமை, தன்னுடையது என்று மனிதன் தவறாக தான் பேணி காக்க வேண்டிய தன் ஆத்மாவை விட்டுவிட்டு அல்பமான விஷயங்களையும் அழியக்கூடியதான விஷயங்களையும் இந்த பிறவியை தாண்டி நம்முடன் நிச்சயமாக வரப்போவதில்லை என்ற வஸ்துக்களையும் பந்துக்களையும் நாம் முக்கியமாக பேணி காக்கின்றோம். தவறான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து நம் வாழ்க்கையின் அர்த்தத்தையே நாம் தொலைத்து விடுகிறோம். சரி, அப்பொழுது மனிதன் தன்னுடைய உடைமைகளை காக்கக்கூடாதா? தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நம் குலமும் குடியும் உயர வேண்டும் என்று மனிதனுக்கு லட்சியமோ ஆசைகளோ அதற்கான உழைப்போ இருக்கக்கூடாதா என்றால் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதையே தான் பகவான் அகீர்த்திகரம் அஸ்வர்க்கம் அர்ஜுன என்று முன் அத்தியாயத்தில் கூறியிருக்கிறார். அதாவது புகழும் செல்வமும் இல்லாத வாழ்க்கை பிணத்திற்கு சமமான வாழ்க்கை என்று பகவானே கூறியிருக்கிறார். அப்படியென்றால் பற்றில்லாமல் வாழ்வது, பற்றில்லாமல் காரியங்கள் செய்வது, பற்றில்லாமல் நாம் விரும்பியதை அடைவது என்றால் அது எப்படி சாத்தியம்? என்னுடையது எனக்கு வேண்டியது என்றால்தான் நமக்கு பிரார்த்தனையே ஆரம்பிக்கிறது. அதன்பின் அடைய வேண்டிய லட்சியத்திற்கான உழைப்பு ஏற்படுகிறது. அதற்கு தெய்வ அனுகூலம் வேண்டியிருக்கிறது. பின்பு அதை அடைந்து அனுபவத்தில் கொண்டு சந்தோஷப்படுகிறோம். அதனால் பின்பு ஏதேனும் துக்கம் நேரிட்டால் அதற்கும் துன்பப்படுகிறோம். பின்பு அதனால் இன்னொரு ஆசை கொள்கிறோம். பின்பு அதற்காக உழைக்கிறோம். இப்படி இது சங்கிலி போல் தொடர்ந்து கொண்டே போகிறது. இது தொடர்வதில் என்ன பிரச்சனை? பிரச்சனையே இல்லை. பகவான் கர்மாவை விட்டுவிடு என்று சொல்லவில்லை. இதில் இரண்டு விஷயங்களை இதுவரை வலியுறுத்தி வருகிறார். என்னவென்றால், ஒன்று, கர்மாவை பற்றில்லாமல் செய்ய வேண்டும். இரண்டு, உன் குல தர்மத்திற்கு உன் முன்னோர்கள் வழிகாட்டிய பாதையில் நீ சென்று உன் கர்மாக்களை செய்ய வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு மனிதன் கர்மாக்களை செய்து வரும் பொழுது அவனுக்கு பற்றற்ற கர்மம், அதாவது நான் செய்கிறேன் என்ற அகங்காரமும் எனக்காக நான் செய்கிறேன் என்ற மமங்காரமும் இதனால் விளையும் பலன் எனக்கே உரியது என்ற காரிய அர்த்தமும் இல்லாமல் எப்படி நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டினார்களோ அதுபோல் நம் சந்ததிகளுக்கு நாம் வழிகாட்டி நம் குடியை உயர்த்தி நல்ல நெறிமுறையுடன் வாழ்ந்து நம் கர்மாவை உத்தேசித்து பிராரப்தமாக வரும் நம் கஷ்ட நஷ்டங்களையும் சகித்து கொண்டு வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும் பொழுது இந்த கஷ்டத்தினால் எனக்கென்ன பாடம், இதனால் நான் விட வேண்டியது என்ன, கோபமா, பொறாமையா, இல்லை துர்புத்தி உள்ள பந்துக்களா, அல்லது என்னுடைய துர்நடத்தையா, எதை நான் திருத்திக் கொண்டால் இந்த கஷ்டம் இனி என்னை தொடராது என்று நமக்கு நாமே விசாரித்து கொண்டு ஆத்ம விசாரம் செய்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டே வர வேண்டும். இப்படி அவரவர் ஸ்வதர்மத்தை அவரவர்கள் ஈடேற்றி வந்தால் அவர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படுவதோடு அன்றி அவர்கள் குடும்பத்திற்கும் சுற்றத்திற்கும் அவர்கள் வாழும் நாட்டிற்கும் நன்மை உண்டாகிறது. இதனால் எவ்வளவு பெரிய பாபியாக இருந்தாலும் அவன் சுத்தமடைகிறான், புண்ணியவானாக ஆகுகிறான். இதனால் இதற்கு பிறகு மேன்மையான சாதுக்களுடன் கூடியதான பிறப்பும் ஞானமும் அடைவதற்கான பிறவியோ அல்லது இப்பிறவியிலேயே ஞான உபதேசம் பெறக்கூடிய பாக்கியமோ ஏற்படலாம். அல்லது கர்மயோகம் பற்றின்றி செய்து வர வர அவனுடைய அகங்காரம் அவனை விட்டு விலகி போக அவனுக்கு ஞானம் தன்னிச்சையாக ஹிருதயத்தில் உதயமாகலாம். எப்படி நம் குடும்பத்தில் உயர்ந்த முன்னோர்களை வழிகாட்டியாக எடுத்து நாம் அவர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறோமோ அதுபோல் நம் சந்ததிகளுக்கு நாம் உயரிய வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்ற லட்சியம் ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு உயர்ந்த குலத்தில் படிப்பும் பாண்டித்யமும் செல்வமும் பெற்ற உயர்ந்த குலத்தில் எந்த ஜாதியோ எந்த மதமோ ஒழுக்கமான குல தர்ம நெறியில் வாழ்ந்து வரும் ஏதோ ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு சந்ததியில் ஒருவன் தவறு செய்தவனாகவும் தீயவனாகவும் ஆகிவிட்டால் பிறகு அவனுடைய சந்ததி என்னாகும்? அவனுடைய பிள்ளைகளும் தீயவர்களாகவும் வழிநடத்துவதற்கு சரியான ஆசான் இல்லாததாலும் அவர்களும் தீய வழியில் செல்வார்கள். இப்படி நன்றாக வாழ்ந்து வந்த குடும்பம் ஒருவன் தவறு செய்வதால் அதன் பிறகு வரும் அனைத்து சந்ததிகளையும் பாதிக்கிறது. இதனால் நம் முன்னோர்கள் நம் குலத்தில் நம் குடும்பத்தில் மீண்டும் வந்து ஜனிப்பதற்கு இடமில்லாமல் தகுதியில்லாமல் போகிறது. இதனால் பித்ரு சாபமும் ஏற்படுகிறது. எனவே மனிதன் தர்மத்தோடு கூடிய பற்றில்லாத கர்மத்தை செய்து வர வேண்டும் என்று பகவான் இங்கு வலியுறுத்துகிறார்.